Hi my families, welcome back to Karaikudi Homemaking. இன்றைக்கி லன்ச் சுடு சுடு சாதம், சாம்பார். இன்றைக்கி காலையில் தான் நான் வந்து சென்னையிலேருந்து வந்தேன். லீவுக்கு ஊருக்கு போயிருந்தேன். ஸோ வந்து நேற்று வச்சுருந்த சாம்பாரே இன்றைக்கி மத்தியானம் வச்சாச்சு. கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு நேற்று எங்கள் அத்தை வச்சுருந்தாங்க, அந்த சாம்பாரே இன்றைக்கி வச்சாச்சு. இது வந்து பசும்பால் கெட்டி தயிர், நல்லா எவ்வளோ கெட்டியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். சாதத்தில் போட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். வெண்டைக்காய் பொரியல், இது வந்து வரமிளகாய் வெங்காயம் எல்லாம் போட்டு செஞ்சது. இது வந்து கேரட் மசாலா. பசங்களுக்கு ஸ்கூலுக்கு லெமன் ரைஸும் கேரட் மசாலாவும் செஞ்சு லன்ச் கொடுத்து விட்டுட்டேன். இது வந்து நான் அவங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிற அந்த லெமன் ரைஸை தனியாக வச்சுருந்தேன், லன்ச்சுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி lunch. Meet you soon in my next video. Thank you my families. Have a good day.